அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு வலியின்றி வாழ்க்கையில்லை. வலியின்றி வாழ்க்கையில்லை வையகத்தில் எல்லோருக்கும். வலியின்றி வாழ்க்கையில்லை வையகத்தில் எல்லோருக்கும். வலியும் வேதனையும் வாழ்க்கையில் வந்தால்தான், வலியும் வேதனையும் வாழ்க்கையில் வந்தால்தான் வாழ்க்கையில் பிடிப்பிருக்கும், வாழவும் மனம் துடிக்கும். வாழ்க்கையில் பிடிப்பிருக்கும், வாழவும் மனம் துடிக்கும். வழிகள் பல தேடி வகை வகையாய் யோசிக்கும். வலியோடுதான் பிறந்தோம் வெளியுலகில் எல்லோரும். வலியோடுதான் பிறந்தோம் வெளியுலகில் எல்லோரும். வலிகளை ஏற்றுத்தான் வாழ்க்கையையே துவங்குகின்றோம். வலிகளை உளிகளாக்கி வந்த வழி துரத்திவிட்டு, வலிகளை உளிகளாக்கி வந்த வழி துரத்திவிட்டு வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு முயன்றிடுவோம். ஓடி ஓடி உழைக்கின்ற தொழிலாளி முதற்கொண்டு, ஓடி ஓடி உழைக்கின்ற தொழிலாளி முதற்கொண்டு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஓராயிரம் வலிகள் உண்டு. தோல்வியும் துன்பமும் துவட்டி எடுத்துவிடும். தோல்வியும் துன்பமும் துவட்டி எடுத்துவிடும். தொடர்ந்து அது வந்து தொந்தரவும் கொடுத்துவிடும். ஆரம்ப காலத்தில் அனைத்துமே தோல்விதான். ஆரம்ப காலத்தில் அனைத்துமே தோல்விதான். வீரமுடன் போராட வீறு கொண்டு இறங்க வேண்டும். எழிலான இவ்வுலகில் எத்தனையோ பார்த்திருப்போம். எழிலான இவ்வுலகில் எத்தனையோ பார்த்திருப்போம். எதிர்த்து நின்று போராடி அனைத்தையுமே வென்றிடுவோம். வேலைகள் முடிந்த பின்பு விருப்பமுடன் அதை பார்த்தால், வேலைகள் முடிந்த பின்பு விருப்பமுடன் அதை பார்த்தால் சோலை வனம் போல சொக்கிவிடும் அதன் அழகு. வலியோடு செய்ததெல்லாம் வாழ்க்கையிலே திருப்தி தரும். வலியோடு செய்ததெல்லாம் வாழ்க்கையிலே திருப்தி தரும். வலி கொடுத்த நெஞ்சமும் வல்லமையுடன் பூரிக்கும். வலியின்றி வாழ்க்கையில்லை வையகத்தில் எல்லோருக்கும். வலியும் வேதனையும் வாழ்க்கையில் வந்தால்தான் வாழ்க்கையில் பிடிப்பிருக்கும், வாழவும் மனம் துடிக்கும். வழிகள் பல தேடி வகை வகையாய் யோசிக்கும்.
வலியோடு தான் பிறந்தோம் வெளியுலகில் எல்லோரும். வலிகளை ஏற்றுத்தான் வாழ்க்கையையே துவங்குகின்றோம். வலிகளை உளிகளாக்கி வந்த வழி துரத்திவிட்டு வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு முயன்றிடுவோம். ஓடி ஓடி உழைக்கின்ற தொழிலாளி முதற்கொண்டு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஓராயிரம் வலிகளுண்டு. தோல்வியும் துன்பமும் துவட்டி எடுத்துவிடும். தொடர்ந்து அது வந்து தொந்தரவும் கொடுத்துவிடும். ஆரம்ப காலத்தில் அனைத்துமே தோல்விதான். வீரமுடன் போராட வீறு கொண்டு இறங்க வேண்டும். எழிலான இவ்வுலகில் எத்தனையோ பார்த்திருப்போம். எதிர்த்து நின்று போராடி அனைத்தையுமே வென்றிடுவோம். வேலைகள் முடிந்த பின்பு விருப்பமுடன் அதை பார்த்தால் சோலை வனம் போல சொக்கிவிடும் அதன் அழகு. வலியோடு செய்ததெல்லாம் வாழ்க்கையிலே திருப்தி தரும். வலி கொடுத்த நெஞ்சமும் வல்லமையுடன் பூரிக்கும். வணக்கம்.